இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு கிறிஸ்துவுக்குள், In Christ. வசனம் எபேசியர் 1:3. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவர் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களில் ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். பாருங்க, தேவன் நமக்காக வைத்திருக்கும் ஒவ்வொரு ஆவிக்குரிய ஆசீர்வாதமும் கிறிஸ்துவுக்குள்ளும், அதாவது கிறிஸ்துவுக்குள் மட்டுமே காணப்படுகிறது. பிதாவின் சித்தத்தின்படியும் அவருடைய நல் விருப்பத்தின்படியும் அவருடைய நோக்கங்களின்படியும் அவருடைய கிருபையினாலும் நம்மை மீட்டு ரட்சிப்பதில் பாருங்க இயேசு கிறிஸ்து மகிமைப்படுத்தப்பட்டிருக்கிறார். நாம் தேவனிடம் செல்வதற்கான பாருங்க ஒரு பாலமாக, ஒரு பிரிட்ஜு மாதிரி, அதே மாதிரி அவர் நம்மிடம் வருவதற்கு ஒரு வழியாகவும் தேவன் கிறிஸ்துவை ஏற்படுத்தியிருக்கிறார். எல்லா ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களும் பாருங்களேன், இதோ நமக்கு இப்போது எதிர்காலத்தில் வருது கிடையாது, இது ஆல்ரெடி நமக்கு சேர்க்கப்பட்டிருக்குது இந்த ஆசீர்வாதங்கள்லாம். பாருங்கள், ஆசீர்வாதம் அப்படின்னாலே மைண்டு எப்படி போகுது இல்லை, பணம், பொருளாதாரம், செழிப்பு, வீடு, காரு இல்லை, இந்த மாதிரி தான் போகுது. ஆனால் இங்கே சொல்லப்படுகிற அந்த ஆவிக்குரிய ஆசீர்வாதம் என்ன தெரியுமா? அமைதி, சாந்தம் இல்லையா, சந்தோஷம், ஒரு கிருபை, தெய்வீக ஞானம் இல்லை, பரிசுத்த ஆவியானவருடைய வழி நடத்துதலில் வாழுகிற வாழ்க்கையை நடத்துகிறது. இது இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள்லாம் பாருங்க ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள். இந்த மாதிரி ஆவிக்குரிய ஆசீர்வாதம் நம்மளுக்கு இருந்தாலே பாருங்க, உலகத்துக்குரிய ஆசீர்வாதங்களும் நம்மளை தேடி வரும். நம்ம தேடி அதை போக தேவையில்லை, அது நம்மளை தேடி வரும். இப்படி தான் தேவன் இயக்கி வைத்திருக்கிறார். ஆசீர்வாதம் வரட்டும் என வேண்டுவதே இல்லை பாருங்க. கிறிஸ்துவில் நாம் ஏற்கனவே ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்பதே உணர்வதே விசுவாசத்தின் தொடக்கம். இந்த ஆவிக்குரிய ஆசீர்வாதம் எதுக்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்குதுன்னா பாருங்க, தேவனுடைய அன்பின் பெருக்காக இது கொடுக்கப்பட்டது. அதாவது இது நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிப்பதோ நம்மளுடைய சுய கிரியையினாலே இது கிடையாது. இது தேவனுடைய அன்பின் பரிசு, ஒரு ஈவு, கிருபை. பாருங்க, ஒரு தகப்பன் தன் குழந்தைக்கு பரிசு கொடுப்பது போல நமக்கு பாருங்க தேவன் நமக்கு கொடுத்த ஒரு கிருபை, ஒரு ஈவு, அவருடைய அன்பின் வெளிப்பாடாய் இருக்கிறது. அப்போ இயேசு கிறிஸ்துவுக்குள் பாருங்க, அந்த உன்னதங்களில் இருக்கிற அந்த ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் என்னையும் உங்களையும் தேவன் ஆசீர்வதித்திருக்கிறார். என்றைக்கே நம்ம கிறிஸ்துவை முழு தேவனாக நம்மளுடைய இரட்சகராக நம்ம ஒப்பு கொடுக்குறப்போ பாருங்க, அவருடைய பிள்ளையாக நம்ம மாறுறப்போ பாருங்க, அன்றைக்கே இந்த ஆவிக்குரிய ஆசீர்வாதத்துக்கு நம்ம சுதந்திரவாளிகளாய் இருக்கிறோம். இல்லையா நான் இருப்பேன் எப்படி அறிந்து கொள்வது அப்படின்னு அநேகருக்கு கேள்வி இருக்கலாம். என்னைக்கு நீங்கள் ரட்சிக்கப்பட்டீங்களோ அன்னைக்கே நீங்கள் அவருடைய பிள்ளை என்று தேவன் முத்திரை வைத்து விட்டார் உங்கள் மேலே. நம்ம கிறிஸ்துவில் மூடப்பட்டவர்கள் என்று தேவன் நம்மை காண்கிறவராய் இருக்கிறார். அப்போ கிறிஸ்துவில் நாம் நீதிமான்களாய், கிறிஸ்துவில் நாம் ஏற்றுக்கொள்ளப்பட்டவர்களாய், கிறிஸ்துவில் பரிபூரணவர்களாய், நம்ம விசுவாசத்தினால் பெற்றுக்கொள்ளுகிறவர்களாய் தேவன் வைத்திருக்கிறார். எங்க வசனம் சொல்லுது பாருங்க, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம். அப்போ நாம் அவரை கொண்டாடுகிறோம், அவரை ஆராதிக்கிறோம், அவருக்கு நன்றி சொல்லுகிறவர்களாக இருக்கிறோம். ஒன்றும் இல்லை, நம்ம அவரை நினைத்து ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் துதித்து அவரை ஆராதித்து நன்றி சொன்னாலே போதும் பாருங்களேன். இது ஆட்டோமேட்டிக்காக நம்மளை தேடி வருகிறதாய் தேவன் வைத்திருக்கிறார். ஒன்றும் இல்லை, நீங்கள் இன்றைக்கி நீங்கள் விசுவாசித்தீங்கன்னா கண்டிப்பாக அதோடைய மகிமையை நீங்கள் பார்ப்பீங்க. அம்மா நான் விசுவாசிக்கிறேன், நான் ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதங்களையும் தேவன் எனக்கு கொடுத்திருக்கிறார், என்னை ஆசீர்வதித்திருக்கிறார் என்று விசுவாசிப்பீர்களானால் அது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷமும் சமாதானமும் பொறுமையும் கிருபையும் அனுபவிப்பவர்களாய் இருப்போம். ஜெபிப்போம். பரலோக தகப்பனே, இந்த காலை வேளையில் நாங்கள் தியானித்தது போல கிறிஸ்துவுக்குள் ஆண்டவரே அப்பா நீர் எங்களை உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் எங்களை ஆசீர்வதித்திருக்கிறீர். அதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. அதை நாங்கள் விசுவாசிக்கிறோம் கர்த்தாவே. நாங்கள் போராடி போராடி ஆண்டவரே அப்பா நாங்கள் ஜெபிக்க வேண்டியதல்லப்பா. ஏன்னா இதில் விசுவாசத்தின் அடிப்படையில் தான்ப்பா இந்த சத்தியம் இருக்கிறது. ஆண்டவரே நீர் எங்களை எவ்வளவாக நேசிக்கிறீர் என்ற அன்பை நாங்கள் புரிந்து கொண்டவர்களாய், உம்மை கொண்டாடுகிறவர்களாய், உம்மை துதிக்கிறவர்களாய், உமக்கு நன்றி செலுத்துகிறவர்களாய் இருக்கிறோம் கர்த்தாவே. உமது அன்பில் இன்னும் நாங்கள் வளரவும் என் தேவன் பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கு வழிகாட்டும்படி இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.